கதை: கன மழையில் சோம்பேறி காக்கா. ஒரே ஊர்ல ஒரு சோம்பேறி காக்கா இருந்துச்சு. நாளுக்கு நாள் மரத்திலதான் உட்கார்ந்து கா கா னு கத்திக்கிட்டு யாராவது சாப்பாடு வீசினா சாப்பிடும். இல்லாட்டி பசிச்சாலும் சாப்பிடாம தூங்கிடும். அப்படித்தான் ஒரு நாள் வானம் கருந்து மழை வரப்போற மாதிரி இருந்துச்சு. எல்லா பறவைகளும் தங்களோட குடைச்சலை ரெடி பண்ணி மழையில நனைக்காம தப்பிக்க யோசிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம சோம்பேறி காக்கா அதுக்கெல்லாம் யோசிக்கணுமா? யாராவது மரத்துக்கு கீழ இருக்காங்களா போயிடலாம் னு நினைச்சு ஒரு கிளியை பின் தொடர்ந்தது. கிளி கவனமா ஒரு நல்ல மரத்துக் கீழ மழைக்கே பாதிக்காம நின்னாங்க. அந்த மரம் காகாவுக்கு சின்னதா இருந்தது. மழை தொடங்கிற்று. கிளி ஒழுங்கா குடைச்சலை எடுத்துக்கிட்டு நனையாம இருந்தது. நம்ம காக்கா நனைஞ்சு குளிச்சு ஒரே சளி. அதுக்கப்புறம்தான் புரிஞ்சிச்சு, சோம்பேறியா இருந்தா நமக்கே கஷ்டம். மொரல்: முன்னாடியே திட்டமிடறது முக்கியம். சோம்பேறித்தனம் நமக்கு தண்டனை தரும். டோட்.